குன்னூர் நகர பகுதிகளில் விநியோகம் செய்யப்படும் குடிநீர் முறையாக வழங்குவதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் சமீப காலமாக ரேலியா அணையில் போதுமான நீர் இல்லாததால் ரேலியா அணை தற்போது வறண்டு காணப்படுகிறது. இதனால் நகராட்சி சார்பில் வாரத்திற்கு ஒருமுறை மட்டுமே குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மாடல் ஹவுஸ் மற்றும் காந்திபுரம் பகுதிகளில் நகராட்சி சார்பாக விநியோகம் செய்யப்படும் குடிநீர் குழாய்கள் பல்வேறு பகுதிகளிலும் உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் நீர்வரத்து அழுத்தம் குறைந்து இரண்டாம் தளம் மற்றும் மூன்றாம் தளத்திற்கு மேல் வசிப்பவர்களுக்கு குடிநீர் வராததால் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் குடிநீரை விலை கொடுத்து வாங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மாடல் ஹவுஸ் பகுதியில் குழாய்கள் உடைந்து தண்ணீர் வீணாகி செல்வதால் உடனடியாக குழாய்களை நகராட்சி சீரமைத்து தர வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
தண்ணி ஏறுது, ஆனால் ஸ்லோவாக வருது. இது குடிநீர் தண்ணி குப்பை எப்படி கிடக்குது. அந்த பைப்பில் தண்ணி இல்லை.